நாங்கள் ஓணம் partyக்காக செஞ்ச unniyappam recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக ஜீனி சேர்த்து நல்லா அரைச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் 2 வாழைப்பழம் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதுலேயே 1.5 கப்பு அரிசி மாவு, 1/2 கப்பு கோதுமை மாவு, 1/4 கப்பு ரவை அதையும் சேர்த்தாச்சு. ஒரு பேனில் 1.5 கப்பு அளவு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கிட்டேங்க. அந்த கரைச்ச தண்ணியையும் ஊற்றி இந்த மாவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ஜஸ்ட் ஒரு 2 தடவை அரைச்சா போதும், நல்லா பேஸ்ட் ஆகிடும். இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி அதில் வந்து ஒரு 1/2 கப் அளவு தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம். அது கூடவே எள்ளும் சேர்த்து வறுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவில் சேர்த்து கொஞ்சமாக பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக உப்பு ரெண்டுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் ஸ்பெஷலே பொரிக்கிறது தான். நார்மலாக எண்ணெய் பாத்திரம் வச்சு நம்ம பொரிக்க முடியாது. நம்ம பணியாரக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி அந்த குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி நம்ம இந்த மாதிரி மிதமான தீயில வேக வைக்கணுங்க. இல்லைன்னா டக்குன்னு கருகிரும். இது எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ஆனால் எடுத்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்க லேயர் நல்ல கிறிஸ்பியாக கொஞ்சம் நல்லா ஹார்டாச்சுங்க. இது நார்மலாக அரிசி ஊற வச்சு பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி டைம் இல்லாததுனால நான் இன்ஸ்டண்ட்டாக இப்படி பண்ணேன்.